ஜீ தமிழ்லேயே வந்து எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு சீரியலாக ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது தான் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். ஆரம்பத்தில் வந்து கார்த்திக் ராஜ் இங்கால நடிகை ஆர்த்திகா ரெண்டு பேருமே வந்து பேரா இந்த சீரியலை வந்து ஹீரோ ஹீரோயினா வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களோட பேர் வந்து ஆரம்பத்தில் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தாலும் போக போக நம்ம ஆர்த்திகாவோட நடிப்பு ரசிகர்கள் மனதை வந்து கவர்ந்து விட்டதுன்னே சொல்லலாம். ஆர்த்திகா வந்து தீபாங்கிற பேர்ல வந்து அந்த சீரியல்ல ரோல் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ தீபாங்கிற கேரக்டர் வந்து ஒரு கருப்பு நிறம் மட்டும் சொசைட்டில ஒரு பொண்ணு வந்து சாதிக்கிறதுக்கு காரணமா அமைய முடியாது. நிறத்தையும் அழகையும் தாண்டி அவங்களோட திறமையாலையும் ஒரு பொண்ணு வந்து சாதிக்க முடியுங்கிற ஒரு கதாபாத்திரமா நடிச்சு வந்தவங்க தான் நடிகை ஆர்த்திகா, அதுவும் தீபா என்கிற பேர்ல. ஸோ அங்க பார்த்தோம்னா 500க்கும் மேற்பட்ட எபிசோடை வந்து தாண்டி போயிடுச்சு கார்த்திகை தீபம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கடைசியில தீபா கதையை முடிச்சு கார்த்திகை தீபம் பாகம் 1ங்கிற மாதிரி அந்த இடத்துல முடிச்சிடுறாங்க. இப்ப பார்த்தோம்னா கார்த்திகை தீபம் பாகம் 2ங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கார்த்திக் வந்து அவங்க பழைய நினைவுகளை மறந்து இப்போ கிராமத்து பையனை வந்து ரோல் பண்ணிட்டு வராங்க. ஸோ நம்ம கார்த்திக் வந்து சிட்டில இருந்து அவங்க ஒரு நல்ல பணக்கார வீட்டு பையனை ரோல் பண்ணிட்டு வந்தது எல்லாரும் மனதையும் வந்து கவர்ந்தெழுத்தாலும் இப்போ கிராமத்து பையனை வந்து ரோல் பண்ணிட்டு வர்றதும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ எத்தனை நாளைக்கு தான் கார்த்தி வந்து பணக்கார வீட்டு பையனா பாக்குறது, ஒரு சாதாரணமான ஆளா பாக்குறதுக்கும் ரசிகர்கள் வந்து விரும்புவாங்க தானே. அந்த வகையில பார்த்தோம்னா இப்போ நல்லபடியா போயிட்டு இருந்தாலும் கடைசியில பார்த்தோம்னா இந்த சீரியல்ல இருந்து திடீர்னு ஒரு நடிகர் வந்து விலகி இருக்காங்க. அவங்க யாருன்னா நம்ம கார்த்திக்கு வந்து அண்ணாங்கிற கதாபாத்திரத்துல அருண்ங்கிற பேர்ல வந்து ரோல் பண்ணிட்டு வந்தவங்க தான் அருண். இப்போ அருண் வந்து திடீர்னு இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்களாம். அருண் வந்து ரொம்ப தோற்றத்துல வந்து அழகானவங்களாவும் நடிப்புல வந்து நல்ல திறமையானவங்களாவும் இருந்ததால ஒருவேளை முன்னணி நடிகரா நடிக்கிறதுக்கு வேற எது சீரியல் இவங்களுக்கு வந்திருக்கு போல இருக்கு. அதனாலதான் இந்த சீரியலை விட்டு திடீர்னு விலகிட்டாங்கங்கிற மாதிரி கதை வந்திருக்கு.